ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுக்கிட்டி காய் புளிக்குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு வாணலியில் மல்லி, சீரகம், வரமிளகாய் மூணு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வணங்கின பிறகு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சாச்சு. இப்போது ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். புளிக்குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் விட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் சுக்கட்டி கீரையில் காய் நிறையா இருந்துச்சு, அது போக கடையில் வாங்கி நான் நிறையா இந்த மாதிரி சுக்கட்டி காயை க்ளீன் பண்ணி அதில் இருக்க காம்பு மாதிரி இருக்கும் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கி இருக்குது. நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்பு அப்படின்னாலே நல்லா ஆட்டி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மசாலா பொடி போடுறத விட ஆட்டி வைக்கிறது ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். புளி இப்போது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.